விடுதலை புலிகள் அமைப்பு அங்கே தீவிரமாக களத்தில் இயங்கிக் கொண்டிருந்த காலத்தில் அப்போது அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கான பயிற்சி கொடுப்பதற்கு, குறிப்பாக திரைப்பயிற்சி கொடுப்பதற்காக அங்கே சென்றவர். இப்போது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு Seeman திரு பிரபாகரனோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம் இந்த 8லிருந்து 10 நிமிடங்கள் நீடித்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த சந்திப்பின் போதும் நேரடி சாட்சியமாக இருந்த ஒருவர். புலிகள் அமைப்பினுடைய முக்கிய தலைவரான திரு சூசை அவர்களுடைய தொலைபேசி உரையாடல் கடைசியாக அந்த இறுதி யுத்தத்துக்கு முன்னதாக அந்த உரையாடல் இவரோடு தான் நடந்தது. அப்படி ஒளிப்பதிவாளராக அப்போது இருந்து இப்போது தொழில் முனைவோராக மாறியிருக்கக்கூடிய திரு சந்தோஷ், பிரபாகரனுடைய அண்ணன் மகன் குறிப்பிட்ட திரு சந்தோஷ் தான் நம்மோட இருக்கிறார். வணக்கம். இந்த நிகழ்வுகளை பற்றி தான் பேச போகிறோம். நான் சந்தோஷை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அது போகணும்னு நினைக்கிறேன். எங்கேருந்து தொடங்கியது திரு சந்தோஷ் வந்து ஒளிப்பதிவாளர் அப்படிங்கிறதும் புலிகள் அமைப்புக்கான அந்த திரைப்பயிற்சி கொடுப்பது அப்படிங்கிறது எங்கே தொடங்குச்சு?
அடிப்படையாக நான் தமிழ் சினிமாவில் ஒளிப்பதிவாளர். 2006 முதல் வந்து தனிச்சு இயங்க ஆரம்பித்தேன். 2005 தான் வந்து என்னோடய திரு ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் அவர்கள்ட்டிருந்து நான் வெளியில் வந்து தனியாக கேமராமேன் ஆரம்பித்து அட்வர்டைஸ்மெண்ட், விளம்பர படங்கள், டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ், ஷார்ட் ஃபிலிம்ஸ் இதுதான் செய்துட்டு இருந்தது. அதில் அப்போ அந்த காலத்தில் 2005 வந்து நான் பண்ண ஒரு ஷார்ட் ஃபிலிம், அது குறிப்பாக வந்து ஈழம் குறித்தும் அங்கே இருந்த ஒரு ஒரு இளம் விதவை போராளியுடைய கதையை பற்றின ஒரு களமாக வச்சு ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அது வந்து இன்டர்நேஷ்னலி அக்ளைம்டாக இருந்தது. நிறைய விருதுகளையும் வாங்குச்சு. அது வந்து அப்போ வந்து பீஸ் டாக் டைமில் வந்து விடுதலை புலிகளுடைய அந்த கட்டமைப்புக்குள்ளே அந்த மீடியா சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு கவனத்தை ஏற்படுத்துச்சு. அதன் தொடர்ச்சியாக இங்கே சில விளம்பர படங்கள் பண்ணும்போது இங்கே ஒரு நண்பர் மூலியமாக நேரடியாக அங்கே வந்து ஒரு தொடர்பு எடுக்க வாய்ப்பு கிடைச்சிது.
ஓகே.
தென் அப்படி தான் வந்து அங்கே முதல்ல வந்து ஒரு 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 சின்ன பயிற்சிக்காக வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருந்த சினிமான்னு சொல்லி எனக்கு முன்னாடி வந்து இயக்குனர் அவர்கள் மகேந்திரன் சார் மாதிரியான ஒரு லெஜெண்டரி ஃபில்ம் மேக்கர்ஸ் அங்கெல்லாம் கொடுத்து பயிற்சி கொடுத்தவங்களுக்கு ஒளிப்பதிவு சம்மந்தமாக பயிற்சி கொடுக்கறதுக்காகவும் அதோடு சேர்ந்து பிரசன்ன விதநாகன்னு சொல்லி ஒரு முக்கியமான சிங்கள திரைப்பட இயக்குனர் அவரும் வந்து அங்கே வந்து காட்டுக்குள்ளே இருந்த சினிமான்னு சொல்லி ஒரு பயிற்சி பட்டறை நடத்தினார்.
ஓ,
நானும் அங்கே வந்து ஒளிப்பதிவு பயிற்சி பட்டறைக்காக முதல்ல 2006, 7 இதிலெல்லாம் முதல் 2-3 தடவை போயிட்டு வந்திருக்கோம்
இதெல்லாம் எந்த ஆண்டுகளில் நடக்கும்? போர் நிறுத்தம் செய்யப்பட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்ற காலகட்டம்.
அந்த காலகட்டங்களில். அதுக்கு பிற்பாடு என்னென்னா 2008 வந்து எல்லாளன் நடவடிக்கைன்னு ஒரு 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 எல்டிடி டைகர்ஸ் உடைய அவங்களுடைய ஒரு ஒரு அட்டாக் ஒன்று நடந்தது. அனுராதபுரம் ஏர்பேஸை வந்து அவங்க வெற்றிகரமாக தாக்கி அழிச்சிருந்தாங்க. அது அவங்களுடைய ஒன் ஆஃப் the milestone அச்சீவ்மெண்ட்னே சொல்லலாம். அதை வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்மாக ஆக்கணும், அதை வந்து உருவாக்கணும் அப்படின்றது வந்து மேதகு பிரபாகரன் அவர்களதும் அதே நேரத்தில் தமிழ்ச்செல்வன், சுப தமிழ்ச்செல்வன் அப்போ அரசியல் துறை பொறுப்பாளர் இருந்தார். அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆசை இருந்தது.
ஓகே.
அந்த சமயத்தில் இனிஷியேட் பண்ணது. பிற்பாடு வந்து சுப தமிழ்ச்செல்வன் இறந்ததுக்கு பிற்பாடு ஒரு 2 மாதங்கள் கழித்து இங்கே உள்ள ஒரு நண்பர் மூலிமா தொடர்பு எடுத்து அந்த வேலையை துவங்குறதுக்காக அப்படி தான் முதல்ல.
அங்கே ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்டதா? இப்போ அங்கே இருக்கக்கூடிய வன்னி பகுதியில் திரைப்பயிற்சிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய விடுதலை புலிகள் அமைப்பை சார்ந்தவர்கள் அல்லது யாருக்கு இந்த மாதிரியான பயிற்சி கொடுக்குறீங்க?
ஆமாம் ஆமாம், ஓகே. பொதுவாக என்னென்னா, அந்த 2002 அந்த பீஸ்டாக் நார்வே நொர்வேஜியன் பீஸ்டாக் ஆரம்பிச்சது பிறகு அங்கே என்ன நடந்ததுன்னா, அந்த காலகட்டங்களில் காயம்பட்ட போராளிகள் அவங்களுக்கு வந்து யார் யாருக்கு என்ன விருப்ப துறை இருக்கோ அந்த துறையை தேர்ந்தெடுத்து அவங்க வந்து அதுக்கூடான படிப்புகளோ பயிற்சிகளோ எடுக்கிறதுக்கான ஒரு களத்தை வந்து விடுதலை புலிகள் அமைச்சிருந்தாங்க.
ம்
அப்படி நிதர்சனம் சொல்லி ஒரு திரைப்பட உருவாக்க பிரிவு, வானொலிக்குன்னு ஒரு பிரிவு, திரைப்பட உருவாக்க பிரிவு, சினிமா பண்ணுறதுக்குன்னு ஒரு பிரிவு, டெலிவிஷனுக்குன்னு ஒரு பிரிவு, ஒன்று மீடியாக்குள்ளேயே நிறைய ஆர்ட் ஃபார்மாக வந்து ஆர்டிஸ்ட், படம் வரைவர்கள், சிற்பங்கள், இப்படி இந்த ஆர்ட் ஃபார்முக்குள்ளே என்னென்ன தளங்கள் இருக்கோ அதில் யார் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க அந்தந்த இதை சூஸ் பண்ணி அதில் போய் சேரலாம்.
ம்
அதே நேரத்தில் பொதுமக்கள், சாதாரண பொதுமக்களும் அதில் இணைஞ்சிருந்தாங்க, வாலண்டியர்ஸாக இருந்தவங்க இருந்தாங்க, நேரடியாகவோ மறைமுகமாக அந்த போரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், சில சிங்கள குடும்பங்களும் இருந்தது. இப்படி எல்லாரும் கலந்து யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வந்து சேர்ந்து அப்படி பயணிச்சுட்டு இருந்தாங்க.
ஓ
அவங்களுக்கு தொடர்ந்து பயிற்சிகள் கொடுக்கப்பட்டது.
ம்
2003 2002லேருந்து அது நிறைய வந்து சிங்கள இயக்குநர்கள், தெலுங்கு பட ஃபில்ம் இண்டஸ்ட்ரியிலேருந்து, அப்புறம் ஹிந்தியிலிருந்தும், குறிப்பாக தமிழ்லேருந்து இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள், அப்புறம் மணிவண்ணன், இயக்குனர் மணிவண்ணன், கடைசியாக அது வந்து ஒரு ஒரு ப்ராப்பர் பயிற்சியாக முழுமையாக கொடுத்ததுன்னு சொல்லணும்னா இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் தான் சொல்லணும்.
ம் ம் ம்
அவர் வந்து அந்த டீமோடயே இருந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பயிற்சியை கொடுத்து அவங்களுக்கு வந்து திரைக்கதை நான் எழுதுவது எப்படி, இயக்குவது எப்படி, எப்படி நீங்கள் கேஸ்டிங்கை சூஸ் பண்ணுறது, எப்படி கேரக்டர்ஸை டிசைன் பண்ணுறது, ஒரு எழுத்தை நம்ம எப்படி ஒரு திரைப்படமாக மாற்றுறது, ஒரு சிறுகதையோ ஒரு நாவலையோ எப்படி வந்து ஒரு திரைப்படமாக உருவாக்குறது, இப்படின்னு ஒவ்வொரு கட்டத்திலையும் பயிற்சிகளை கொடுத்து அதோடைய இறுதிய முடிவாக வந்து அவர் ஒரு 10 ஷார்ட் ஸ்டோரிஸை தேர்ந்தெடுத்து அதை வந்து அந்த டீமையே வந்து டைரக்ட் பண்ண, கேமரா பண்ண, எடிட் பண்ண வச்சு இப்படி ஒரு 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 டீமை பெருசாக அவர் ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தார்.
ம் ம் ஓகே. இப்போ இதெல்லாம் மாதக்கணக்கில் நீடிக்கக்கூடியதில்ல, பல நாட்கள் நீடிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு மோதல் போக்கு அல்லது அரசாங்கத்தோட நேரடியாக போரிடுறது அப்படின்னு ஒரு ஆயுதம் தாங்கிய ஒரு அமைப்பாக இருக்கிற ஒரு இடத்துல கலைப்படைப்புகளுக்கான இடம்னு நீங்கள் சொல்கிறதே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. அது அந்த சூழலும் இருந்ததாங்க.
நேற்றுக்கு பிரபாகரன் அவர்கள் அப்படின்றத எப்படி நீங்கள் பார்க்கணுன்னா, அவர் வந்து he is a visionary person in every aspect. அவருடைய விஷன்றது வந்து என்னென்னா, வெறும் போராட்டம் போராட்டம் அப்படின்னு நிலப்பரப்பை, அந்த தமிழருக்கான நிலப்பரப்பை மீட்டெடுக்கிறது மட்டும்ன்றதா இல்லை. அவரோட ஒரு கலை வடிவம்ன்றது அந்த கலை வந்து மக்களுக்கான ஒரு அடுத்த கட்ட ஒரு போராட்டத்தை கொண்டு செல்லும், அதே நேரத்தில் மக்களை வந்து நெறிப்படுத்தணும்னு நம்பினார் அவர். And he is a very art lover. நான் சொல்கிறது ஆர்ட்னா ஆர்ட் ஃபார்மை, இந்த ஆர்ட் ஃபார்மில் இயங்கக்கூடிய ஓவியங்கள், சிற்பங்கள், ஃபில்ம், மியூசிக், டெலிவிஷன், இது எல்லாத்துலேயுமே கவிதைகள் எல்லாம் வாசிக்கக்கூடிய இந்த ஆர்ட் ஃபார்மையே வந்து he is a lover of ஆர்ட்னே சொல்லலாம்.
ஓ ஓ ஓகே. ம்
அதில் வந்து குறிப்பாக ஈழத்தமிழர்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றது ரொம்ப தெளிவாக இருந்தார்.
அவர் நம்பினதில் இன்னும் சொல்லணும்னா கருப்பின மக்களை அவங்க குறிப்பிட்டே சொல்லுவாங்க.
சரி.
எப்படி கருப்பின மக்கள் வந்து அவங்களுடைய கலை வடிவத்தினூடாக, கலையினூடாக வந்து அவங்களுடைய போராட்டத்தையும் அவங்க வாழ்வியலையும் அடுத்த கட்டத்தை கொண்டு போய் பொது சனங்களுக்கு கொண்டு போனாங்களோ அதை வந்து ஈழத்தமிழர்கள் கொண்டு வரணும்னு நினச்சிருந்தாரு.
ஓகே.
அதை ஒரு வடிவத்தில் சினிமான்றதுல இந்த பயிற்சிகள்லாம் நடந்துருந்தது.
ஓகே.
இப்படி எல்லா பயிற்சிகளும் நடந்தது.
ம்.
ஓவியர் டிராட்ஸ்கி மருதிலிருந்து துவங்கி ஓவியர் புகழேந்தி இவங்கெல்லாம் வந்து ஓவியங்கள் சம்மந்தப்பட்ட பயிற்சி கொடுத்துருக்காங்க.
ஓ, கலையினுடைய அத்தனை வடிவங்களுமே.
அத்தனை வடிவங்களையும் போய் பயிற்சி கொடுத்தாங்க. அதில் ஒரு ஃபார்மில் நானும் ஒரு பார்ட்டாக இருந்தேன்.
ஓகே ஓகே. இப்போ இந்த எல்லாளன் திரைப்படம் அதுக்கான முயற்சிகளை தான் நீங்கள் போகிறீங்க. திரு Seeman எப்போ அங்கே வராரு? இப்போ எந்த காலகட்டத்தில் இந்த சந்திப்புகள் நடக்குது?
இதை சொல்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நான் சொல்லி ஆக வேண்டியிருக்கு. அதை நான் சேர்த்து நான் அட்ரஸ் பண்ணிடுறேன். ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு இருக்க சீமானை வச்சு தான் நீங்கள்லாம் பேசுகிறீங்க. இந்த நீங்கள் மீன்ஸ் நான் குறிப்பிட்ட இந்த ஊடகங்களாகட்டும் சரி, பொதுமக்களாகட்டும் சரி, அவருடைய சீமானுடைய கட்சியினர்கள், தொண்டர்கள், அதற்கு எதிர்த்து களமாடக்கூடியவங்களும் இன்னைக்கு இருக்க சீமானை வச்சே பார்க்குறீங்க. 2008 Seeman என்பவர் ஒரு தோல்வி பட இயக்குனர், சினிமாவில் வந்து பெருசாக சாதிக்க முடியாத ஒரு சராசரியான ஒரு இயக்குனர். குறிப்பிட்டு ஈழத்தமிழர்கள் இல்லைன்னா விடுதலை புலிகள் அவர் கூப்பிடுறதுக்கான காரணம்ன்றது திராவிட மேடைகள்லையும் கம்யூனிஸ்ட் மேடைகள்லையும் மாகாய்கா போன்ற மேடைகளில் பேசக்கூடிய ஒரு பேச்சாளர், பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ இல்லை எதுவுமே இல்லாமல் கட்சி கொள்கைக்காகவோ பேசக்கூடிய ஒரு பேச்சாளர், அப்படி தான் அவரை பார்த்தாங்க. அப்படி அவர் அங்கே கூப்பிட்டு அழைத்து அங்கே உள்ள மக்களுக்கும் அங்கே உள்ள நடக்கிற விஷயங்களையும் புரிஞ்சு தெரிஞ்சு இங்கே வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் பேச்சின் மூலிமா.
சரி.
அங்கே என்ன நடக்குது அதை இங்கே வந்து சொல்லுங்கள்.
ம்.
ஒரு காலகட்டத்தில் என்னோட பள்ளி காலத்தில் அந்த டைம்லாம் பார்க்கும்போது வைகோ அண்ணனுடைய ஸ்பீச், அவரோட ஸ்பீச் வந்து ரொம்ப எழுச்சியாக இருக்கும்.
சரி. ம்.
ஆனால் அதே நேரத்தில் ஈழத்தமிழர்களோட விஷயம் வரும்போது அவர் எமோஷனலாக பேசுவார்.
ம்.
அதை கேட்கும்போதே நமக்கு வந்து அழுக வந்துடும். அவ்வளோ ஒரு ஹார்ட் டச்சிங்காக இருக்கும். இதெல்லாம் தான் வந்து நமக்கு வந்து இந்த போராட்டத்து மேலே ஈடுபட காரணமானதில் அவர் கொளத்தூர் மணி அண்ணன் இவங்கெல்லாம் பேசக்கூடிய விஷயங்கள்.
ம்.
அது ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வயசாகி போய் அவங்களுடைய அந்த வீச்சுன்றது குறையும் போது ஒருத்தர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு தேவைன்னு போது அந்த டைமில் சரியான ஒரு பர்சனாக Seeman இருந்தார். அப்படி தான் அவரையும் பார்த்தாங்க. It's a kind of a propaganda person, ஒரு பேச்சாளர். எப்படி எல்லா கட்சியிலையும் ஒரு பேச்சாளர் இருப்பாங்களோ அது மாதிரி அவங்களோட விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவரை வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சாங்க. அதுக்காக தான் கூப்பிட்டாங்க.
சரி. ஸோ அதான் எப்போ வரார் அவர்? நீங்கள் உங்கள் திரைப்படத்தை அவர் இயக்குவதாக இருந்தால் இல்லை என்ன இதுக்காக அவர் அங்கே அழைக்கப்பட்டிருக்கார், அங்கே வராரு இப்போ?
இல்லை, அவர் வந்து வாழ்த்துகள் படம் ரிலீஸ் டைமில் தான் அவர் அப்ரோச் பண்ணாங்க.
சரி.
அது வந்து முழுக்க முழுக்க காரணம் வன்னியரசு. முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட இப்போ தற்சமயம் துணை பொதுச் செயலாளராக இருக்கிற வன்னியரசு தான் அங்கே வந்து சேரலாதனுக்கு ரெஃபர் பண்ணுறாரு.
ம். துணை பொதுச் செயலாளர் இருக்கார். ம்.
உங்களுக்கு பேசுறதுக்கு இந்த மாதிரி ஆளுன்னா Seeman இருக்கார், நல்லா பேசக்கூடிய ஆள், நல்லா தமிழ் எழுச்சா தமிழ் தெளிவான தமிழ் பேசுவார், திராவிட அரசியல், தமிழ் தேசியம், கம்யூனிசம் எல்லாம் தெரிஞ்சவர்.
ஈழம் மேலே நல்ல ஒரு ஈடுபாடோடு இருக்கவர், அவரை நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னும் போது கூடுதலாக அவர் என்ன சொன்னா, கொளத்தூர் மணியனோட எல்லா மேடைகளையும் அவர் பேசியிருக்காரு, நீங்கள் வேணால் மணியன்ட்ட கேட்டுக்கும்போது அப்படி தான் மணியனும் அதில் வந்து சீமானை அக்னாலேஜ் பண்ணுறார், இது நல்ல ஒரு பேச்சாளர், நல்லதான அப்படி தான் அவரை வந்து கூப்பிட்றாங்க.
ம் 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 ஓகே.
வாழ்த்துக்கள் படம் ரிலீஸ் ஆகி 2008 ஜனவரி அந்த டைமில் தான் அவர் வந்து அங்கே வர்றதா இருந்தது.
சரி.
அப்புறம் தள்ளி போய் கடைசியாக வந்து பிப்ரவரி மாதம் தான் உள்ளே வராரு. அந்த படத்துக்கும் அவருக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம். நீங்கள் எடுத்த திரைப்படத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லையா?
எல்லாளன் படத்துக்கும் இல்லை அவருக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது.
ம்.
அவர் அங்கே வந்தது அங்கே உள்ள நடக்கிற விஷயங்களை பார்க்கணும், அங்கே என்ன நடக்குதோ அதை கொண்டு போய் வெளிநாட்டில் இருக்க மக்களுக்கு, குறிப்பாக தமிழக மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும், இவ்வளோதான்.
சரி. ம் ம் ம்.
இதுதான் அவரோட டாஸ்கே. இன்னும் சொல்லப்போனால் சேரா மூலியமாக தான், சேரலாதன் மூலியமாக தான் சீமான்ற ஒரு இமேஜே வந்து அங்கே இருக்க இரண்டாம் கட்ட தளபதிகள், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கே தெரியும்.
ஓ.
நீங்கள் நினைக்கிற மாதிரி தலைவர் அவர் கூப்பிட்டு இவரெல்லாம் போகலை.
ம்.
அவர் அங்கே வந்து சேர்ந்து சில நாட்கள் வரைக்கும் அப்படி ஒரு நபர் இருக்காருன்றதே அவருக்கு தெரியாது.
இலங்கைக்கு வந்த பிறகும் தெரியாதுங்கிறீங்களா? வன்னி பகுதிக்கு வந்த பிறகு.
ஈழத்துக்கு வன்னி பகுதிக்கு வந்ததுக்கு பிறகும் அவருக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவருடைய கிரெடிபிலிட்டி. அதுக்கு முன்னாடி Seeman வந்து என்ன பங்களிப்பு இருந்தது? பிரபாகரன் கூப்பிடுறதுக்கு ஈழம் குறித்து என்ன கான்ட்ரிபியூஷன் இருந்தது அவருக்கு?
ம்.
இன்னைக்கு பேசக்கூடியது ஓகே, அன்னைக்கு சூழல்ல அவங்க பிரபாகரனே தலைவரே கூப்பிட்டாருன்னு சொல்லக்கூடிய அந்த கிளைமுக்கு என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு?
சரி. ம். சரி.
ஸோ சேரலாதன் தான் அதை அறிமுகப்படுத்துறார். அவர் அறிமுகப்படுத்தி நடேசன் சொல்லி அப்போ அரசியல் துறை பொறுப்பாளராக இருக்கார். அவர் தான் வந்து அவரை கூப்பிட்றாரு, சரி வாங்க பேசுவோம் அப்படின்னு.
சரி.
அப்படி தான் வர்றார். திரைப்படம் இயக்குவதற்கும் எதுக்கும் வரல.
ம்
எனக்கு என்னன்னா, அந்த படம் ஆரம்பிக்க போகிறோம், அந்த டைமுக்கு அவரும் வராரு. படத்தை துவங்கும்போது Seeman ஐ வச்சு துவங்குவோம் அப்படின்னு நினச்சேன் நான்.
ம். ஓகே.
ஏன்னா அவர் நல்ல ஒரு தமிழ் உணர்வாளர். ஒரு
யாரை வச்சு அந்த திரைப்படம் அப்போ வேலை நடக்குது? அப்போ நாங்கள் இவர் இயக்க வரல, இப்போ நீங்கள் இயக்குனீங்களா? நீங்கள் ஒளிப்பதிவு பண்ணீங்களா? உங்கள் ரோல் என்னவாக இருந்தது? இல்லை வேறு யாரெல்லாம் அந்த திரைப்படத்தை?
நான் அந்த படத்துக்கு போகும்போது வெறும் ஒளிப்பதிவாளர் தான், ஒளிப்பதிவாளராக மட்டும்தான் நான் போனேன்.
ஓகே. சரி
ஒளிப்பதிவாளர் தான் நான். என்ன நடந்ததுன்னா, அந்த படத்தை இயக்குறதுக்குன்னு ஒருத்தர் வந்திருந்தார்.
சரி
அவர் பேர் நந்துன்னு ஒரு பையன், ஜிடி நந்துன்னு சொல்லி சிம்புவோட கெட்டவன் ஒரு படத்தை வந்து இயக்கிறதா இருந்தால் அது ட்ராப் ஆன ஒரு டைரக்டர் அவர்.
சரி
அவர் இங்கே வந்து விசி குகநாதன் சொல்லி ஒரு இயக்குனரோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே வந்து அங்கேருந்து சிவாஜிலிங்கம்னு ஒரு எம்பி வந்திருக்கப்ப பார்த்துருக்கப்ப பார்த்து இந்த பையன் வந்து
சரி. அவரோட ரெஃபரன்ஸில் அங்கே வராரு.
வராரு. அவர் அங்கே வந்து ஒரு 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 ஸ்கிரிப்ட் ஒர்க் நடக்கும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இவரை வச்சு இயக்க முடியாது.
சரி. ம் ம். சரி
ஏன்னா இவருக்கு வந்து அந்த அரசியல் புரிதல் இல்லை, தமிழில் அரசியல் புரிதல் இல்லை.
சரி. அவங்க எதிர்பார்த்த மாதிரியான ஒரு திரைப்படத்தை அல்லது ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரியை பண்ண முடியாதுங்கிற ஒரு
இன்னும் ரொம்ப இதாக சொல்லணும், வெளிப்படையாக சொல்லணும்னா, புலிகள் போராளிகள் அப்படின்னாலே யாருன்னு அவருக்கு தெரியல. முதல்ல இந்த போராட்டமே தெரியல.
அதை பற்றின புரிதல் இல்லாமல் இருந்தார் அப்படிங்கிறது. சரி
அப்போ அதை என்ன பண்ணாங்கன்னா, படம் பிடிப்பு ஆரம்பித்து ஒரு வாரத்திலே அவரை வந்து அங்கேயே தங்க வச்சுட்டாங்க. அவர் ரூம்லேயே தான் இருந்தார். ஏன்னா சூழல் என்ன, திருப்பி அவர் அனுப்ப முடியாது, அனுப்புனா எங்களுக்கும் பாதுகாப்பு இருக்காது, இங்கே வந்து ஏதாவது அவர் சொல்லுவார் அப்படின்றால்.
ம்.
படப்பிடிப்பு முடிந்து நாங்கள் இருந்த மீதி 6 மாதமும் அவர் அங்கே தான் சும்மா தான் இருந்தார்.
சரி.
அவருக்கும் அந்த படப்பிடிப்புக்கும் சம்மந்தம் இல்லை. இங்கேருந்து எங்களோட வந்தால ஃபைட் மாஸ்டர் வந்திருந்தார் ஒருத்தர், கனல் கண்ணனுடைய உதவியாளர் இருந்தார் அவரப்ப.
ம். சரி.
அவர் வந்து முருகன், மின்னல் முருகன்.
ம்.
அவர் முதல் நாள்லேருந்து கடைசி நாள் வரைக்கும் என்னோட கூடவே பயணிச்சார்.
ஓகே.
ஒரு ஒரு ஃபார் இன்ஸ்டன்ஸ் எப்படி சொல்லணும்னா, நீங்கள் வந்து சினிமாவில் வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபரே டைரக்டராக இருந்தால் you need a person to மானிட்டர்.
ம். ம்.
அந்த மானிட்டரை ஹேண்டில் பண்ணது அவராக தான் இருந்தார்.
சரி.
ஆனால் இந்த கிரெடிட்ஸ் வந்து டைரக்ஷன் சொல்லி கொடுக்கணும்னா ஒட்டு மொத்தமாக அந்த நிதர்சனம் அந்த திரைப்பட உருவாக்க பிரிவுலேருந்து ஒவ்வொருத்தருக்கும் தான் கொடுத்தாகணும்.
ம். ஓகே. ஓ.
ஏன்னா அவங்க ஒவ்வொருத்தருமே அதோட டைரக்டர், ஒவ்வொருத்தரோட கான்ட்ரிபியூஷனும் அதில் இருந்திருக்கு.
ஓகே. அங்கே அந்த பயிற்சி எடுத்தவங்கெல்லாம் அதில் பங்கேற்றிருந்தாங்கன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
திரு மகேந்திரன் அல்லது மற்ற இயக்குநர்கள் கொடுத்த பயிற்சியின் மூலமாக வந்தவங்க.
பயிற்சியில் பங்கெடுத்த ஒளிப்பதிவாளர்கள், இயக்குநர்கள், அவங்கெல்லாம் ஃபில்ம் பண்ண டைரக்டர்ஸ்.
சரி. ஓ. ஸோ வன்னி பகுதியை சார்ந்தவர்களே அதில் பங்களிப்பையும் கொடுத்தாங்கன்றீங்க.
ஆமாம், புலிகள், போராளிகள், போராளிகள் இல்லாதவங்க, பொதுமக்களும் இருந்தாங்க அதில்.
ம்.
அவங்க வந்து அவார்ட் வின்னிங் ஃபில்ம்ஸ், அதாவது ஒரு ஷார்ட் ஃபிலிம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே அனுபவம் உள்ள திறமையான ஒரு இயக்குநர்கள் கூட அவ்வளோ ஒரு நேர்த்தியாக பண்ணியிருக்க முடியாது, அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க.
ம். சரி. ம்.
They're director and cinematographers, but they are working for us.
சரி.
இந்த மாதிரி நமக்கு கீழே உதவியாக ஒர்க் பண்ணுற மாதிரியான அதில் ஒரு அமைப்பை உருவாக்கியிருந்தாங்க. ஆனால் அந்த கிரெடிட்ஸ் முழுக்க கொடுக்கணும்னா அவங்களுக்கு தான்.
சரி.
அதனால தான் அது வந்து அந்த படம் முடியும் போது நம்ம வந்து இயக்குனரும் தமிழன்னு குறிப்பிட்டது. நான் தான் அந்த கால் எடுத்தது.
ஓகே.
சேரா சொல்லும் போதும் நான் தான் இல்லை, அது எல்லாருக்கும் தான் அந்த கிரெடிட்ஸ் போகணும்னு அதை நான் கொடுத்தது.
சரி. ரைட்.
அது
இப்போ பிப்ரவரி மாதத்தில் திரு Seeman அங்கே வராரா?
பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி அங்கே வந்து சேர்றாரு.
ம்.
பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி படப்பிடிப்போட முதல் நாள்.
ம்.
அதுக்கு பிறகு அவர் திரும்பி வந்ததுன்றது பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி. இதுதான் அவர் வந்து டைம்லைன்.
ஓகே.
இதில் 3 தடவை எங்களோட படப்பிடிப்பு தளத்துக்கே வந்திருக்காரு.
ம்.
அதில் ஒரு நாள் நான் வந்து அவரை டைரக்ட் பண்ணுறதுக்கும் அனுமதிச்சேன்.
ஓகே. ம்.
ஏன்னா ஹீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் டேரக்டர், என்னனாலும் ஒரு 4-5 படம் பண்ணியிருக்காரு.
ம்.
அது வெற்றி படமா தோல்வி படமா அப்படின்றத தாண்டி ஒரு உணர்வாளர்.
ம்.
அந்த நேரத்தில் நான் சொல்கிறது, இப்போ இருக்க சீமானா நான் சொல்லலை, அந்த சூழலில் அந்த நேரத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு தமிழ் உணர்வாளர், ஒரு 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 இயக்குனர், அனுபவம் இல்லை, என்னோட அனுபவமான ஒரு இயக்குனர் அவர்.
ம். ம். சரி.
அதனால் அந்த அனுமதிச்சு அவரை வந்து அந்த டே ஒரு நாளை வந்து இயக்க விட்டோம். கிளிநொச்சியிலேருந்து ஒரு பள்ளிக்கூடத்துலேருந்து குழந்தைகள் வந்து இந்த செஞ்சோலை அட்டாக் நடக்கும், அதுக்கு முன்னாடி வர சீக்வன்ஸை அவர் தான் டைரக்ட் பண்ணார்.
சரி. ம்.
ஸோ அந்த ஒரு நாள் அங்கேயே இருந்தார். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இப்போ நம்ம இடும்பவனம் கார்த்தி பகிர்ந்த ஒரு படங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடாபி என்ன பயிற்சி கொடுத்ததா சொல்லக்கூடிய அந்த துப்பாக்கியெல்லாம் வச்சுருப்பார்.
ம்.
உங்களுக்கு அந்த எவிடன்ஸ்லாம் அந்த ஃபோட்டோஸும் இருக்குது.
ம்.
ஜியோ டேக்கிங்கோடய இருக்குது. ஜியோ டேக்கிங் மீன்ஸ் எந்த நேரத்தில் எந்த இடத்துல எப்போ என்ன கேமரா என்ன டிவைஸில் எடுக்கப்பட்டதுன்னு முழு டேட்டாவோட அது இருக்குது.
ம். சரி. ம்.
அந்த படம் என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் வந்திருக்கப்ப கேட்டு அந்த துப்பாக்கியை வாங்கி ஃபோட்டோ எடுத்தது.
ம்.
அந்த ஃபோட்டோ எடுத்ததில் மொத்தம் 6 படங்கள் எடுத்தோம்.
சரி.
அந்த 6 படத்தில் 2 படம் நான் எடுத்தது, மீதி 4 படங்கள் அது கூடுதலாக 1 2 எடுத்திருக்கலாம்.
ம்.
அதை எடுத்தது அமரதாஸ்னு ஒரு புகைப்பட கலைஞர்.
சரி.
அவர் சுவிஸில் தான் இருக்கார்.
ம்.
அவரும் இதுக்கான என்டாஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார். அதோட ஒரிஜினல் ஃபோட்டோஸும் என்கிட்ட தான் இருக்குது.
இது வந்து திரைப்பட ஷூட்டிங் நேரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் அப்படிங்கிறீங்க. பயிற்சி கொடுக்கப்படலை அப்படிங்கிறீங்களா?
இல்லை.